ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். சத்யவான் சாவித்திரி இந்த கதையுடைய தொடர்ச்சி இது. இப்படி சத்தியவானை காட்டில் பார்த்த சாவித்திரி அவர் மேலே வந்து விருப்பப்பட்டு அவரை வந்து திருமணம் செய்து கொள்வதற்காக ஆசைப்படுறாரு. அந்த நேரத்தில் வந்து அங்கே வந்து நாரதர் நாரதர் வந்து சத்தியவானுக்கு குறைந்த ஆயுள், இன்னும் ஒரு வருட காலம்தான் வந்து அவருடைய ஆயுள் இருக்குது, அவருக்கு வந்து குறைந்த ஆயுள் தான், அதனால திருமணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதை ஏற்றுக்கொள்ளாத சாவித்திரி தான் விரும்பிய சத்தியவானை வந்து திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக இருக்காங்க. சாவித்திரியுடைய பிடிவாதம் வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவங்க அப்பாவுக்கு தெரியும். அதனால அவரும் சம்மதிக்கிறார், திருமணத்துக்கு வந்து சம்மதிக்கிறார். திருமணம் செஞ்சுக்கிறாங்க. சாவித்திரி வந்து சத்தியவானை திருமணம் முடிக்கிறாங்க. பொதுவாக இந்த திருமணம் கணவன் மனைவி அப்படிங்கிற அமைப்பு வந்து எந்த வகையாக இருந்தாலும் சரிதான், காதல் திருமணமாக இருந்தாலும் பெற்றோர்கள் பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட திருமணமாக இருந்தாலும் மிக மிக அந்யோன்யமான தம்பதிகள், விரும்பக்கூடிய தம்பதிகள், அதாவது நகமும் சதையும் போல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி இருக்கிற தம்பதிகள் வந்து அந்த வாழ்க்கை வந்து நீண்ட காலத்திற்கு வந்து நிலைப்பதில்லை. ஒரு போராட்டமான வாழ்க்கையாகவே இருக்கும். இவங்களுக்கு தான் பிரிவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப சீக்கிரமாகவும் வரும். நீங்கள் வந்து பார்க்கலாம், வேலை காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தில் வந்து தனியாக பிரிஞ்சு இருப்பாங்க. இல்லை அப்படின்னா அந்த கணவனும் மனைவியோ நிலைக்க மாட்டாங்க. இதே போல் ஒரு அமைப்பு இருக்கும். அதிகப்படியாக இந்த திருமண வாழ்க்கை இவங்களுக்கு வந்து பாதிக்கப்படும். இதுதான் இயற்கை நீதியோ என்னமோ தெரியாது, இப்படிதான் இருக்கும். அதே போலதான் வந்து சாவித்திரிக்கும் நடந்தது. ஒரு வருட காலத்துல வந்து அவருடைய கணவர் வந்து சத்தியவான் இறக்குறார். சத்தியவானுடைய உயிரை கவர்வதற்காக யம தூதர்கள் வர்றாங்க. அவங்களால வந்து பக்கத்திலேயே நெருங்க முடியல. ஏன்னா சாவித்திரி வந்து சத்தியவானை மடியில வச்சுட்டு கதையை அழுதுட்டுக்கிறாங்க. இருவருமே அரச வம்சத்தில் பிறந்தவர்கள், நிறைய தான தர்மம் பண்ணிருக்கிறாங்க. அற வழியில் நின்னவர்கள். அதனால வந்து அவங்கள வந்து அதிகமாக நெருங்க முடியல. அதனால யமதர்மனே நேரடியாக வர்றார். நேரடியாக வந்து சத்தியவானுடைய உயிரை பறிப்பதற்காக கொண்டு செல்றதுக்கோசரம் வர்றாரு.
அப்ப சாவித்திரி நீங்க யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது நான் யமதர்மன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்னுடைய கடமையை செய்யறதுக்கு எனக்கு வந்து தடுக்கக்கூடாது, என்னுடைய கடமை இது. மனிதர்களாக பிறந்தவர்களுடைய உயிரை கவர்ந்து செல்வது என்னுடைய கடமை. அவர்களுடைய ஆயுள் முடிஞ்சிருச்சுன்னா நான் வந்து அவங்களுடைய உயிரை எடுத்துட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யமதர்மனுக்கும் நிறைய ஆச்சரியமான விஷயங்கள், செய்திகள் இதெல்லாம் வந்து இருக்கு. யமதர்மன் வந்து யாருடைய கண்ணுக்கும் தெரிய மாட்டார். ஆனா சாவித்திரியுடைய கண்ணுக்கு வந்து யமதர்மன் தெரியார். யமதர்மனுக்கு ஆச்சரியம், இந்த பெண்ணோட கண்ணுக்கு வந்து நான் எப்படி தெரிகிறேன் அப்படிங்கிறது ஆச்சரியம். அப்ப இந்த பெண் வந்து சாதாரணமான ஒரு பெண் கிடையாது அப்படிங்கிறதால நீங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் விசாரிக்கிறார். சாவித்திரி வந்து சொல்றாங்க ஒவ்வொன்றா. அதற்கப்புறம் அவங்களுடைய புத்திசாலித்தனத்தால், சமோஜித புத்தியால் அவங்க யமதர்மனை வென்று அவங்க கணவருடைய மீ உயிரை வந்து மீட்டு வர்றாங்க. அந்த உயிரை மீட்டு வருவதற்காகவும் அந்த யமதர்மனே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து அவருடைய பார்வையில் யமதர்மன் அகப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் எப்படி அப்படின்னா, இந்த திருமணம் நடந்து முடிந்தவுடன் நாரத மகரிஷி சாவித்திரிக்கு வந்து ஒரு விரத முறையை வந்து சொல்லித்தரார். இந்த விரதத்தை நீங்க வந்து கடைபிடிச்சிட்டு வாங்க, இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதை கேட்ட சாவித்திரி நாரதர் சொன்ன அந்த விரதத்தை முழுசா முழுமையா கடைபிடிச்சிட்டு வராங்க. முழு ஈடுபாடோட கடைபிடிச்சிட்டு வராங்க. சிறிது கூட அதுல பங்கமே இல்லாம கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்படி கடைபிடித்து வந்த ஒரு வழிபாட்டு முறையின் பலனாக இந்த பயன் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. சாவித்திரிக்கு வந்து தன்னுடைய கணவனுடைய உயிரை மீட்டு கொண்டாந்த ஒரு பெரிய சக்தி கிடைச்சது. அந்த யமன் எடுத்து சென்ற உயிரையும் மீட்டு வந்தவர் வந்து இந்த வழிபாடு முறைதான் நிறைய பெயரால் வந்து அழைக்கப்படுது. இது சுமங்கலி பெண்கள் தங்களுடைய மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க, கணவருடைய ஆயுளை அதிகரிக்க செய்வதற்காகவும், தன்னுடைய குலம் தழைக்கவும், இழந்த செல்வங்களை மீண்டும் பெறுவதற்காகவும், பட்டம் பதவின்னு எது இருந்தாலும் சரிதான், நீங்க தொலைச்சது எதாக இருந்தாலும் அனைத்தும் மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய பலனை தரக்கூடிய விரதம் வந்து இந்த வழிபாடு முறை வந்து சொல்லப்படுது. இதற்கு சாவித்திரி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகளில் ஒரு சில பேர்ல வந்து சொல்றாங்க. சாவித்திரி விரதம், கௌரி நோன்பு, காமாட்சி நோன்பு, காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பெரும்பாலும் காரடையான் நோன்பு அப்படிங்கிறது தான் வந்து அதிகப்படியா பழக்கத்துல இருக்குது. இந்த காரடையான் நோன்பை வந்து நோற்பதின் காரணமாக அந்த குடும்பம் அனைத்து வகை கஷ்டத்துல இருந்தும் மீண்டு வெளியே வரும். அது எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் படிப்படியாக நீங்கள் தொடர்ந்து இந்த நோன்பை வந்து கடைபிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த குடும்பம் தழைத்தோங்கும், தீர்க்க சுமங்கலியாக இருப்பாங்க. கலத்திர தோஷம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது மிக மிக பெரிய ஒரு வரப்பிரசாதமா இந்த நோன்பை வந்து பார்க்கப்படுது. இன்னைக்கு வந்து இந்த நோன்பை நோக்கிட்டு அவங்க அவங்களும் தாலி சரடு மாத்துறது வந்து அதிகப்படியா இருக்கு. அந்த நோன்பை வந்து எப்படி கடைபிடிக்கிறது, அது யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். எல்லாரும் நோன்பை நோக்கலாம். திருமணமாகாத கன்னிப்பெண்களாக இருந்தாலும் சரிதான், அவங்களாம் வந்து அந்த நோன்பை வந்து நோக்கலாம். நல்ல கணவன் கிடைப்பார். நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே கணவன் கிடைப்பார். நல்ல கணவன் கிடைப்பதற்கான ஒரு நோன்பா வந்து இந்த நோன்பு இருக்குது. மாங்கல்ய தோஷம் இருக்கிற பெண்கள் வந்து இந்த நோன்பை கடைபிடிக்கிறதால மாங்கல்ய பலம் அதிகரிக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கும், செல்வ வளங்கள் பெருகும், வறுமை நீங்கும், குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவப்பெயர் அவச்சொல் இதெல்லாம் வந்து நீங்கும். செய்யாத குற்றத்திற்காக நாம் ஏதாவது குடும்பத்திற்குள் ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு செயல் ஏற்பட்டிருந்ததுன்னா அதெல்லாம் வந்து மாறும். அந்த குற்றம் வந்து நீங்கள் செய்யலை அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய மதிப்பு மரியாதை உயரும். இந்த நோன்பை நோற்பதால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காரடையான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நோன்பு பேர் வந்து அதிகமாக புழக்கத்தில் இருக்குது. இந்த காரடையானை குறிப்பிடக்கூடிய காரடையான் என்ற பெயர் கொண்ட கோவில் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது. அந்த கோவிலை பற்றிய விவரங்களையும் அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த பதிவை வந்து காரடையான் கோயில் எங்கே இருக்குது, காரடையான் நோன்பை வந்து எப்படி கடைபிடிக்கணும், கடைபிடிக்க முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம் தொடர்ந்து. சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.